இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஸ்கின் ரொம்ப பளபளன்னு பிரைட் ஆகிறதுக்கு இந்த ஒரே ஒரு க்ரீம் மட்டும் நீங்கள் டெய்லி நைட் யூஸ் பண்ணிட்டே வாங்க. உங்கள் ஸ்கின்னோட கலர் வந்து இப்போ இருக்கிற கலரை விட நல்லா வந்து ஒரு நல்லா சைனிங்காக ஒரு க்ளோவாக நல்ல கலர் கொடுக்கும். இந்த வாங்க எப்படி ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு மைசூர் பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த மைசூர் பருப்பு நம்ம ஸ்கின்னை நல்லாவே ப்ளீச் பண்ணி நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மைசூர் பருப்பு இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குங்க அந்த பருப்பு. நார்மலாக வந்து நம்ம எல்லோ கலரில் இருக்கிற பருப்பு நீங்கள் வாங்காதீங்க, அது எந்த யூஸுமே கிடையாது ஸ்கின்னுக்கு பொறுத்த வரைக்கும். நீங்கள் மைசூர் பருப்பு வாங்கிக்கோங்க. இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். இந்த பருப்பை ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஊறினோனையும் நல்லா பெருசு பெருசாக வந்துடும் இல்லையா. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிட்டு தண்ணி வந்து இதில் ஊற வச்சுக்கிற தண்ணியை மட்டுமே ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது, ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ இது மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த வடி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வடிகட்டிக்கோங்க. நீங்கள் தண்ணி வந்து நான் சொன்ன அந்த ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை மட்டுமே ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணிலாம் ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா க்ரீம் வந்து உங்களுக்கு வந்து திக்காக கிடைக்காது, அதோட பெனிஃபிட்டுமே உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். ஸோ நல்லா எந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி கம்மி பண்ணிக்கிறோமோ அந்தளவுக்கு க்ரீம் நல்லா பெனிஃபிட் கொடுக்குங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற்றி அரைச்சிருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியுமே நம்ம வந்து தனியாக பிரித்து எடுக்க தான் போகிறோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அமுத்தி அமுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி அதோட சாரெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த மைசூர் பருப்பு வந்து அந்த அரைஞ்சது அந்த திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, அது ரொம்ப திக்காக இருக்கும். அந்த வடிகட்டியில் வந்து வடிகட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சிரமப்படாமல் நல்லா நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அதோட பால் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இது நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து நம்ம கலருமே நல்லா நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. சன் டேனுமே ரிமூவ் பண்ணிவிடும். சில பேருக்கு வந்து முக முகத்தில் கரும்புள்ளிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா மறைஞ்சிட்டே வரும். வாய் சுற்றி இருக்கிற கருப்பு கூட மறைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த அந்த பால் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அது நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பத்து கால் மணி நேரத்துக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு வந்து நீங்கள் அதை ஆட்டாமல் அப்படியே வச்சுருங்க. அந்த க்ரீமை அந்த பவுலை வந்து ஆட்டாமல் அப்படியே வச்சுருங்க ஓரமாக. இதோட க்ரீம் அந்த திக்கான க்ரீம் எல்லாமே அடியில் போயிட்டு நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே மேலே வந்து இருக்கும், மேலே வந்து அழுங்காமல் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டோ இதை எடுத்துகிட்டு அழுங்காமல் இப்படி சாய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி மட்டும் நீங்கள் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த தண்ணி வந்து ஒரு மாதிரி ஒரு திக்னஸ் இல்லாமல் லிக்விட் மாதிரி இருக்கும் இல்லையா, இது தனியாக பிரித்து எடுத்துருங்க. அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவு மாதிரி இருக்கும், திக்காக ஒரு மாவு மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து காட்டுறேன் பாருங்கள் ஸ்பூனில். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மாவு மாதிரி கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வந்ததுக்கப்புறமா இந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும், அந்த ரிசல்ட் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். அந்த தண்ணியோடு ஆட் பண்ணோம்னா அந்த க்ரீம் மாதிரி அந்த ஸ்ட்ரக்சரும் கிடைக்காது, நம்மளுக்கு பெனிஃபிட்டுமே சீக்கிரமாக கிடைக்காது, ரொம்ப லேட் ஆகும். இப்போ இது கூட ஆலோவேரா ஜெல், நீங்கள் வந்து ரெடிமேட் ஆலோவேரா வந்து அந்த பாட்டிலில் கிடைக்கும் இல்லையா, அந்த ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ வந்து செடியில் கிடைக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும், ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது வந்து நீங்கள் நேச்சுரலாக இருக்கக்கூடிய பிராண்டாக வந்து வாங்கிக்கோங்க. அந்த கலர்லாம் ஆட் பண்ணாமல் இந்த க்ரீன் கலர்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்களே அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அது கெமிக்கல். ஸோ ஆலோவேரா jelly வந்து ஒயிட்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஆலோவேரா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஆலிவ் ஆயில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆலிவ் ஆயில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். இதுவுமே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டேனை ரிமூவ் பண்ணுறோம் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கருவளையம் இருக்கு இல்லையா, கண்ணை சுற்றி கருவளையம், இந்த மூக்கு சைட்லலாம் கருப்பு இருக்கும், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே நல்லா வந்து ஃபேட் ஆகிட்டே வரும். நெக்ஸ்ட் இது கூட ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக இதுவுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரோஸ் வாட்டருமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் அந்த வாசனமே நமக்கு வந்து அந்த க்ரீம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ரோஸ் ஃப்ளேவர் வர மாதிரி இருக்கும் அந்த வாசனம். நீங்கள் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டருக்கு பதிலாக நீங்கள் விட்டமின் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அதுக்கு பதிலாக தான் வந்து நான் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா கைவிடாம மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ இன்னும் கொஞ்சம் அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா கெட்டியான ஒரு க்ரீம் கிடைக்கும். இல்லை இதுவே போதும் அப்படின்னா இந்த மாதிரி இருந்தாலே ஓகே தாங்க. இந்த க்ரீமை வந்து ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. நீங்கள் டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை லைட்டாக வந்து உங்கள் ஸ்கின்னில் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்கு உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூங்க போயிருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் செம்ம ரிசல்ட் கிடைக்கும், செம்ம பிரைட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.